Hi buddies, இன்றைய காணொலியில தமிழ்நாட்டினுடைய கடலூர் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள ஒரு பேக்கரியில நள்ளிரவு நேரத்தில் ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட அதிபயங்கர அமானுஷ்ய நிகழ்வை தாங்க முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய காணொலியும் கொஞ்சம் கூட சுவாரஸ்யம் மற்றும் திகிலும் குறையாமல் நீங்கள் அப்படியே எதிர்பார்க்கலாங்க. இது போன்று உங்கள் வாழ்விலும் ஏதாவது திகில் சம்பவம் நடந்துருந்துச்சுன்னா இந்த மின்னஞ்சலுக்கு அனுப்பலாங்க. ஒருவேளை அது கஷ்டமாக இருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Instagram link கொடுத்துருக்கேங்க. அதில் போயிட்டு ஃபாலோ கொடுத்துட்டு வாய்ஸ் நோட்டாக கூட ஷேர் பண்ணலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்களாக இருந்தாலும் சரி, புதிய பார்வையாளர்களாக இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Apsar, welcome to Apsar investigation. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டினுடைய கடலூர் மாவட்டத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் அமைந்துள்ள பைபாஸ் ரோட்டின் ஓரப்பகுதியில் உள்ள ஒரு பேக்கரியில நள்ளிரவு நேரத்தில் ஒரு பெண்ணுக்கு நடந்த சம்பவம் தாங்க இந்த சம்பவம். இந்த சம்பவம் நடந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாம் காலகட்டம் தாங்க. இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பியது காவியா அப்படின்ற ஒரு பொண்ணு தாங்க. இது இவங்களுக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இவங்களுக்கு நடந்ததாங்க இந்த சம்பவம். அப்படி என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மின்னஞ்சலை அனுப்பிய காவியா அப்படின்றவங்க கல்லூரியில சேர்ந்து ஃபர்ஸ்ட் இயர் தாங்க படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படி அந்த கல்லூரியில சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வாரங்கள் தாங்க போயிருந்திருப்பாங்க. அந்த சமயத்துல இவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வழி சொந்தமான ஒருத்தருக்கு வந்து திருமணம் அப்படின்றதுனால வந்து இவங்களை வந்து இன்வைட் பண்ணியிருப்பாங்க போலங்க. அதனால இவங்களோட ஃபேமிலியே வந்து அந்த திருமணத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்காங்க. இவங்களுடைய மகள் காவியாவை வந்து கூப்பிடுறாங்க அந்த திருமணத்திற்கு. ஆனால் அந்த காவியா என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நான் காலேஜில் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் தான் இருக்கும், அதனால நான் காலேஜுக்கு போய் ஆகணும், லீவ் போட முடியாது, லீவ் போட்டால் சத்தம் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு அவங்களுடைய பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, அப்போ ஒன்று பண்ணு, நீ காலேஜ் முடிச்சுட்டு பக்கத்துல தானே உன்னுடைய மாமா வீடு இருக்குது, அங்கே போய் நீ தங்கிக்கோமா அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு காவியாவும் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா கல்லூரிக்கு கிளம்பி போயிறாங்க. இவங்களுடைய வீட்டில் வந்து அவங்களுடைய ரிலேஷன்ஸ் மேரேஜ் இருக்குன்னு சொல்லி இல்லையா, அந்த மேரேஜுக்கு கிளம்பி போயிறாங்க. அப்படி இந்த காவியான்றவங்க கல்லூரிக்கு முடிச்சுட்டு சாயங்காலம் என்ன பண்றாங்கன்னா இவங்களுடைய மாமா வீடு பக்கத்துல அங்க இருந்து அந்த மாமா வீட்டுக்கே போயிறாங்க. அவங்களுடைய மாமாவோட குடும்பத்தை பத்தி சொல்லணும்னா அத்தை மற்றும் மாமா இருக்காங்க, அப்புறம் பெரியப்பா பெரியம்மா இருக்காங்க, கூடவே பாட்டி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. இவங்களோட வேலை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த பேக்கரியில வந்து ஒரு பாதி நேரம் வந்து உங்களுடைய மாமா பாத்துக்கு வராங்க, அதுக்கு பாதி நேரம் வந்து உங்களுடைய பெரியப்பா பாத்துக்கு வராங்க. இவங்க சாப்பிட போற நேரம் அவங்க சாப்பிட போறது, அவங்க சாப்பிட போற நேரம் இவங்க அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி தாங்க அந்த ஷிஃப்ட் மாதிரி தாங்க பாத்துட்டு இருந்திருக்காங்க. இந்த பேக்கரியை பத்தி சொல்லணும்னா அந்த பைபாஸ் ரோட்ல வந்து இந்த ஒரு பேக்கரி தாங்க இருக்குது, பக்கத்துல எந்த ஒரு கடையும் கிடையாது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பைபாஸ் ரோடு அப்படின்னாலே ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டி தாங்க பக்கத்துல பக்கத்துல கடை வைக்காம கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி தாங்க கடை வச்சிருப்பாங்க. அப்படி இந்த கடையை சுத்தி எந்த ஒரு கடையும் இல்லை அப்படின்றதுனால வந்து தனிமையில தாங்க இருந்திருக்குது. பக்கத்திலே ஒரு பெட்ரோல் பல்க் இருந்திருக்குது. அதனால அந்த பெட்ரோல் பல்க்குக்கு பெட்ரோல் போட வரவங்க பூராமே உங்களுடைய கடையிலாங்க டீ மட்டும் இந்த பேக்கரி இந்த பன் ஐட்டம்ல பூரா சாப்பிட்றதுக்காக வருவாங்கங்க. அதுக்கு பிறகு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அன்றைய கிழமையில வந்து உங்க காவியா வந்து கல்லூரி முடிச்சுட்டு உங்களுடைய மாமா வீட்டில் இருந்திருக்காங்க இல்லையா, அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு உங்களுடைய மாமா மற்றும் பெரியப்பா எல்லாத்தையும் பாசமாக பேசிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் மாமா வந்து இந்த பேக்கரிக்கு கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு பேக்கரிக்கு கிளம்பிட்டு இருக்காருங்க.
அந்த நேரத்தில் இந்த காவியான்றவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, மாமா எனக்கு வீட்டில் இருக்கிறதுக்கு போர் அடிக்குது, அதனால நானும் உங்க கூடயே பேக்கரிக்கு வரேன் அப்படின்னு இருக்காங்க. உடனே மாமா மற்றும் அத்தை என்ன பண்ணிருக்காங்கன்னா, நைட் நேரமா அதனால நீ வேணாம், நாளை கூட நீ வா அப்படின்னு இருக்காங்க. உடனே காவியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல மாமா நாளைக்கு வந்து கல்லூரி இருக்குது, அதனால எனக்கு போர் அடிக்குது, நான் உங்க கூட வந்துட்டு நீங்க எப்ப வீட்டு கிளம்பி வருவீங்களோ அப்பயே நான் கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிறகு அவங்களோட அத்தை மற்றும் உங்க பெரியப்பா பெரியம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரும் சரி கூட்டிட்டு போ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க மாமா என்ன பண்றாருன்னா, இந்த காவியான்ற பொண்ணை வண்டியிலே பேக்கரிக்கு கூட்டிட்டு போறாருங்க. அந்த நேரத்தை பாத்தீங்கன்னா தோராயமா ஒரு எட்டு முப்பது மணி இருந்திருக்குங்க. அதுக்கு பிறகு உங்க பேக்கரிக்கு போனது பிறகு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் இருந்திருக்குங்க. அந்த சமயத்துல வந்து இந்த கடை வந்து தனிமையில லோன்லியா தானே இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால பக்கத்துல வந்து யாரும் எந்த கடையும் இல்லை, ஆடு நடமாட்டமும் இல்லை. இந்த கடையை சுத்தி வந்து முட்புதர்களா மண்டிக்கு போய் தாங்க கிடந்திருக்குது. அதுக்கு பிறகு இவங்க நினைச்ச மாதிரியே கார் மற்றும் லாரியில வரவங்க டிரைவர் இருப்பாங்க இல்லையா, ஒருத்தரா மட்டும் தாங்க வந்துட்டு போயிருந்திருக்காங்க. அதிகமா கூட்டமாலாம் யாரும் வரவே இல்லை. அந்த சமயத்துல இந்த காவியான்றவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களோட மாமாவை கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்படி என்ன சொல்றாங்கன்னா, மாமா எனக்கு ரெஸ்ட் ரூம் போனோம், அதனால என்னை வந்து கூட்டிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே மாமா என்ன சொல்றாருன்னா, வாமா நம்ம போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட காவியா வந்து அப்படி கூட்டிட்டு போறாங்க. அப்படி அந்த மாமா எந்த இடத்துக்கு கூட்டிட்டு போறாருன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுடைய கடை அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து ரோட்டை கிராஸ் பண்ணி எதிர்த்தாப்புல இருக்க ஒரு இடத்துல தாங்க கூட்டிட்டு போறாரு. இதை பார்த்துட்டு இருந்த காவியா என்ன சொல்றாங்கன்னா, என்ன மாமா சுத்தி இடம் காலியா தானே கிடக்குது, நீங்க ஏன் பின்னாடி கூட்டிட்டு போகாம இங்க வந்து தாண்டி கூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே அவங்க மாமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது ஒண்ணும் இல்லம்மா, நீ பேசாம வா, அங்கெல்லாம் போகக்கூடாது, நம்ம இங்க போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிருக்காங்க. இதை கேட்டா காவியா மறுபடியும் என்ன சொல்றாங்கன்னா, விடவே இல்லைங்க. அவங்களுடைய மாமா கிட்ட வந்து திரும்ப திரும்ப கேட்கறாங்க, ஏன் அப்படி அந்த இடத்துல என்ன இருக்குது, அங்கேயே போலாமே அப்படின்றாங்க. உடனே மாமாவுக்கு கோவமே வந்துருச்சு. என்னம்மா நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், மறுபடியும் மறுபடியும் எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற, சொல்றதை மட்டும் கேளு, இதுக்கு தான் அவனை கூட்டிட்டு வர மாட்டேன் அப்படின்னு சொன்னேன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு அந்த காவியான்றவங்களை வந்து ரெஸ்ட் ரூம் போக சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பேக்கரிக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்படி கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் இவங்க காவியா என்ன பண்றாங்கன்னா, உங்களுடைய கடை அமைஞ்சிருக்கக்கூடிய இடத்துல இருந்து பின்னாடி வந்து இந்த பார்த்துட்டே இருந்திருக்காங்க. ஏன் மாமா நம்மளை போக வேணாம்னு சொன்னாரு, அப்படி அந்த இடத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஏகப்பட்ட கேள்விகள் தோணி இருக்குங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி அளவுல வந்து உங்களுடைய பெரியப்பா இருக்காங்க இல்லையா, வீட்டுல இருந்து இங்க பேக்கரிக்கு வந்துடுறாங்க. அப்படி பேக்கரிக்கு வந்த பிறகு இந்த காவியாவோட மாமாவை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, நீ போய் சாப்பிடுப்பா, சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, நான் கடையை பாத்துக்கிறேன் அப்படின்றாருங்க. இதை கேட்டு அவங்க மாமா வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அவங்களுடைய காவியா இருக்காங்க இல்லையா மருமகள், அவங்கள கூப்பிட்டுட்டு வாமா நம்ம வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே காவியா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல மாமா நான் இங்கேயே இருக்கிறேன், பெரியப்பா வரப்ப நான் வரேன் அப்படின்றாங்க. உடனே மாமா என்ன சொல்றாங்கன்னா, என்னம்மா நீ அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கிற, சொல்ற எதையுமே கேட்க மாட்ற, பேசாம கம்முன்னு என் கூட வாமா அப்படின்றாங்க. ஆனா அந்த காவியான்றவங்க வந்து விடவே இல்லைங்க, அடம்பிடிக்கிறாங்க. இல்ல எனக்கு தூக்கமே வரல, அதனால நான் பேக்கரிலேயே பெரியப்பா கூட இருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுனால ஒரு வழியா வந்து அவங்க மாமா வந்து ஒத்துக்கிறாருங்க. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு உங்களுடைய மாமா போயிருந்தார் இல்லையா வீட்டுக்கு. அதன் பிறகு இவங்க வந்து செல்லை வந்து யூஸ் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஏதோ வீடியோஸ் பாக்குறது அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்துல இந்த கடைக்கு வந்து யாருமே கஸ்டமர் பெருசா எதுவும் வர மாதிரி தெரியலங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, உங்களுடைய பெரியப்பா வந்து அப்படியே ஒரு சேர்ல உட்காந்தபடியே அப்படியே வந்து கண்ணை மூடி அசந்து தூங்கிடுறாருங்க. உடனே இந்த காவியான்றவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, என்ன பெரியப்பா அப்படி தூங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அடுத்த நிமிஷம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தோணுதுங்க. இப்படி பின்னாடி இப்படி மாமா வந்து கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொன்னாரே, ஒருவேளை அந்த இடத்துல வேற எதுவும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கியூரியாசிட்டி தாங்க முடியாம என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஒருவேளை நம்ம அந்த இடத்த போய் பார்த்தா நமக்கு என்னன்னு தெரியும், அதனால நம்ம அந்த இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சுங்க. உடனே காவியா என்ன பண்றாங்கன்னா, அவங்களோட பெரியப்பா வந்து பக்கத்துல போய் பாக்குறாங்க. அவங்க பெரியப்பா வந்து தூங்கிட்டு தான் இருந்திருக்காரு. அப்படி தூங்கிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து போய் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டு இந்த கடையை தாண்டி இப்படி பின்னாடி வந்து கூடி ஒரு வழி இருந்திருக்குங்க. அந்த பின்னாடி கூடி இப்படி போறாங்கங்க. அன்றைய நேரத்தை பார்த்தீங்கன்னா தோராயமா நள்ளிரவு ஒரு பன்னிரெண்டு முப்பது மணி இருந்திருக்குங்க. அந்த சமயத்தில் சுத்தி எந்த வாகனங்களும் போகாம அப்படி வந்து ஒரு சைலண்டான ஒரு இடமா தாங்க அந்த இடம் காட்சி அளிச்சிருக்குது. இவங்களுடைய பெரியப்பா வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. அதனால காவியான்றவங்க என்ன பண்றாங்கன்னா, மறுபடியும் நம்ம இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னா, சுத்தி இவங்க நிக்கிறாங்க இல்லையா, அதுல இருந்து ஒரு பத்து பதினஞ்சு அடி அப்படியே உள்ள போயிட்டே இருந்திருக்குங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய கையில இருக்க மொபைல் டார்ச் லைட்டை வந்து அப்படியே ஆன்லேயே வச்சுக்கிட்டு கொஞ்சம் நெருங்கி ஒரு ரெண்டு மூணு அடியை எடுத்து வைக்கிறாங்க. அடுத்த நிமிஷம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒரு கெட்ட வாடை அடிச்சிருக்குங்க. என்னடா அது மோசமான ஒரு துர்நாற்றம் வீசுதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து இப்படி சுத்தி முத்தி பாக்குறாங்க. ஆனா அந்த இடத்துல யாருமே கிடையாது. இப்படி ஒரு மோசமான துர்நாற்றம் வந்து நம்ம வந்து வாழ்நாளில் பார்த்ததே கிடையாது, இது என்ன ஸ்மெல் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு குழப்பமாயிடுச்சுங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, ஒரு இடத்த வந்து இப்படி டார்ச் லைட் அடிச்சுட்டு இப்படி உத்து பாக்குறாங்க. இவங்க கண்ணு முன்னாடி வந்து பளிச்சு பளிச்சு நடிக்குது. உடனே என்ன பண்றாங்கன்னா, அந்த இடம் என்ன இப்படி பளிச்சு நடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போய் நெருங்கி போய் பாக்குறாங்க. அப்படி நெருங்கி போய் பார்த்தா அவங்களுக்கு பேரதிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அப்படி பளிச்சு பளிச்சு மின்னி இருக்கக்கூடிய இடத்துல வந்து வேற எதுவுமே கிடையாதுங்க. ஒரு வெள்ளி மாதிரி ஒரு அமைப்புல வந்து ஒரு ஸ்கொயர் பிட் மாதிரி ஒரு சதுர மாதிரி போட்டு வரைஞ்சு வச்சிருக்காங்க. அந்த இடத்துல ஒரு வெள்ளி மாதிரி ஒரு பொருள் இருந்திருக்குங்க. அதை சுத்தி குச்சியால குத்தி வச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி சுத்தி குத்தி வச்சிருக்காங்க. அதுக்கு மேல வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து அப்படி புளிஞ்சு விட்டுருக்காங்க. இதை பார்த்தோன்னே இந்த காவியா என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னடா இது வியடா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியோட பார்த்துருக்காங்க. அந்த சமயத்துல இவங்க நினைச்சே பார்க்க முடியாத ஒரு காட்சி வந்து உங்க கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அப்படி என்னாச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொருளை கையில தூக்கி வச்சுட்டு இப்படி உத்து பார்த்துருக்காங்க இல்லையா, அந்த சமயத்துல வந்து ஒரு இடத்துல வந்து உங்களுடைய கண்கள் வந்து பாக்குதுங்க. அந்த இடத்துல வந்து ஒரு கரிய உருவம் நிக்குதுங்க. இதை பார்த்துட்டு என்னடா இது, யார் இது இந்த இடத்துல நிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இடத்துல யாருமே இருக்க மாட்டாங்களே, மாமா அப்படிதானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்து பாக்குறாங்க. அடுத்த நிமிஷமே அந்த இந்த காவியான்றவங்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சு, ஒருவேளை நம்ம தப்பான இடத்துல நிக்கிறோமோ, மாமா இவ்வளவோ சொன்னாங்களே இதுக்கு போகக்கூடாது போகக்கூடாது அப்படின்ட்டு நம்ம தான் தெரியாதனமா இங்கே வந்துட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு உத்து பார்த்துருக்காங்க. அந்த சமயத்தில் அவங்க பார்த்துருக்க அந்த நேரத்தில் வந்து திரும்ப பார்த்துருக்காங்க, வேற யாரும் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்துல யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் திரும்பி அந்த உருவம் இருக்கக்கூடிய திசையில வந்து பார்க்குறாங்க. அந்த உருவம் அந்த இடத்துல காணாங்க. உடனே உங்களுக்கு வந்து திக்குன்னு ஆயிடுச்சுங்க. என்னடா அது இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேர்த்து விட விடத்து அந்த இடத்துல அப்படி வந்து உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்து அடுத்த நிமிஷம் வந்து இவங்களுக்கு வந்து மறுபடியும் பேரதிர்ச்சியை உண்டாக்குற மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி அச்சத்தோட கூனி குறுகி போய் உட்காந்துருக்க அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு அழுகுற மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. என்னடா அது சத்தம் கேட்குது, யார் இந்த சத்தம் கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரு பெண் வந்து அழுகுற மாதிரி ஒரு சத்தம் தாங்க அது. கோரமான ஒரு குரலை வந்து ஒரு ஆக்ரோஷமான ஒரு அழுகுரலா இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அழுகுரல் வந்து கேட்குதுங்க. இதை கேட்டுட்டு உண்மையில இந்த இடத்துல வேற ஏதோ இருக்குது போல, தெரியாதனமா வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உங்க வேண்டாத தெய்வமே கிடையாதுங்க. அப்படி வேண்டிட்டு இருக்க அடுத்த நிமிஷம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு பிறகு மறுபடியும் இந்த காவியாவை கதிகலங்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்ன நினைச்சுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க அந்த இடத்தையும் சுத்தி சுத்தி பார்த்துட்டு இப்படி ஒரு கீழே உட்காந்துருந்தாங்க இல்லையா, அப்படி உட்காந்துருக்க அடுத்த நிமிஷமே இவங்க வந்து சுடிதாராங்க போட்டுருந்துருக்காங்க. அவங்க பின்னாடி வந்து துப்பட்டாவை யாரோ பிடிச்சி இருக்க பிடிச்சி இழுக்கிற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க.
என்னடா அது யார் அப்படி சொல்லுறா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி பாக்குறாங்க. ஆனா யாருமே இல்லை அந்த இடத்துல. உடனே அதிர்ச்சியாகி என்னடா அது இப்படி யாருமே இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு உருவத்தை பார்த்தோம், இப்போ யாரோ கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்குது, ஒருவேளை மாமா சொன்னதை நம்ம கேட்டிருக்கணும், தெரியாதனமா அப்படி தப்பு பண்ணி இந்த இடத்துக்கு வந்து மாட்டிக்கிட்டோமே, நம்ம வாழ்க்கை என்னையோட முடிய போதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடயே வந்து உட்கார்ந்துருக்காங்க. அந்த சமயத்துல அவங்களோட துப்பட்டாவை யாரும் நெரிச்சிட்டு இருந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இவங்களை வந்து கொலை பண்ற மாதிரி இப்படி ட்ரை பண்ற மாதிரி இப்படி நெருக்கி இருக்காங்க. உடனே உங்களுக்கு மூச்சு திணறல் வந்துருச்சுங்க. மூச்சு விட முடியாம அப்படியே தவிச்சிருக்காங்க. அந்த இதோடய வந்து இவங்க வந்து சத்தம் போட்டு கத்தலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிருக்காங்க. உடனே இந்த காவியா என்ன பண்றாங்கன்னா கண்ணுக்கே தெரியாத அந்த உருவத்தோட சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இவங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய முழு தைரியத்தையும் வர வச்சுட்டு அப்படியே எந்திரிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. அடுத்த நிமிஷம் என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க எந்திரிச்சு நிக்கிறாங்களா, அந்த சமயத்துல வந்து உங்களுடைய துப்பட்டா வந்து அப்படி கழுத்தோட நெரிச்ச மாதிரி அப்படியே உங்களை சுத்தி சொல்லிட்டு இப்படி தூக்கி எரிஞ்சிருக்குங்க. உடனே மண்கள் புதர்கள் எல்லாம் உளுந்து எந்திரிச்ச காவியா என்ன பண்றாங்கன்னா உடனே உங்களுடைய குலதெய்வமான நாகம்மாளை வந்து வேண்டிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட குலதெய்வம் நாகமாலை பத்தி சொன்னோம்னா மதுரையில தாங்க இருக்குது. உடனே அவங்களோட குலதெய்வத்தை நினைச்சதுக்கு அடுத்த நிமிஷமே என்ன நடக்குது பாத்தீங்கன்னா ஒரு அதிசயம் நடக்குதுங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா ஒரு தூரத்துல இருந்து ஏதோ ஒரு நாய் வந்து ஊழையிடுற மாதிரி சத்தம் கேக்குதுங்க. என்னடா அது நாய் வேற சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இடத்த உத்து பாக்குறாங்க. இவங்க கீழே விழுந்து கிடக்குறாங்க இல்லையா, அந்த இடத்துல இருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி தாங்க அந்த சத்தம் கேக்குது. அந்த இடத்த உத்து பாக்குறாங்க. ஒரு நாய் வந்து ஆக்ரோஷமான ஒரு தோணியில வந்து குலைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி குலைச்சிருக்குதுங்க. அந்த இடத்த இவங்க உத்து பாக்குறாங்க. ஆனா அந்த இடத்துல எந்த ஒரு நாயுமே கிடையாதுங்க. உடனே இந்த காவியா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை இது ஆன்மாவா இருக்குமோ, இல்ல நம்மளுடைய குலதெய்வமான நாகமாலோட வேலையாக கூட இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சுங்க. அதுக்கு பிறகு அந்த இடத்துல இருந்து நம்ம தப்பிச்சா போதுண்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த தாண்டி இப்படி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஓட ஆரம்பிச்சவங்களுக்கு மறுபடியும் அதிர்ச்சிங்க. எதிர்த்தாப்புல ஒரு கரிய புகைங்க இவங்க கண்ணு முன்னாடி தெரியுதுங்க. அந்த கரிய புகையை தாண்டி இவங்க ஓடலாம் ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த கரிய புகை வந்து இவங்களை பின்னாடி இப்படி தொடர்ந்து வந்திருக்குங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா ஒரு இடத்த பார்த்து அப்படி தகச்சு போய் நிக்கிறாங்க. எதுக்க வந்து ஒரு கரிய உருவம் தாங்க, அந்த புகை மாதிரி இருந்துச்சு இல்லையா, அதே உருவம் தாங்க. உங்களுடைய கண்ணத்தை சேர்த்து பலார்னு அரைஞ்ச மாதிரி அப்படி கீழே சுருண்டு விழுந்துறாங்க. அப்படி விழுந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் இந்த நாய் குலைச்சிச்சு இல்லையா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதே நாய்ங்க பக்கத்துல நெருங்கி வர மாதிரி ஒரு குலைக்கிற சத்தம் இவங்களுக்கு கேட்குதுங்க. கேட்ட அடுத்த நிமிஷம் வந்து இவங்களுக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு தெரியலங்க. டக்குன்னு எந்திரிச்சிடறாங்க. எந்திரிச்சிட்டு யாரோ இவங்களை வந்து தூக்கி விட்ட மாதிரி எந்திரிச்சு இவங்களுடைய பேக்கரி அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கே போயிடறாங்க. அப்படி போயிட்டு உங்களுடைய பெரியப்பா வந்து பாக்குறாங்க. ஒரு தூங்குன நிலைமையில தான் இருந்திருக்காரு. ஆரம்பத்துல ஒரு தூங்கிட்டு தானே இருந்தார், ஒரு சேர்ல அசந்து அதே மாதிரி தூங்கிட்டு இருந்திருக்காங்க. உடனே காவியா பக்கத்துல போயிட்டு பெரியப்பா பெரியப்பா என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு பெரியப்பா வந்து அப்படி முடிச்சு போய் திகச்சு போய் பாக்குறாருங்க. அந்த காவியான்றவங்க வந்து அழுதுகிட்டு இந்த விஷயத்த சொல்லிட்டே இருந்தவங்க திடீர்னு மயக்கம் போட்டு அவங்களுடைய பெரியப்பா மடியில வந்து விழுந்துறாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய பெரியப்பா வந்து அவங்களுடைய மாமா அந்த வீட்டுக்கு சாப்பிட போயிருந்தார் இல்லையா காவியோட மாமா, அவங்களுக்கு கால் பண்ணி மறுபடியும் இந்த இடத்துக்கே வர சொல்றாங்க. அப்படி வர சொன்னதுக்கப்புறம் அவங்களுடைய மாமா மற்றும் அவங்களுடைய உறவினர்கள் வந்து ஒரு சிலர் வந்து இந்த பேக்கரிக்கே வந்துடுறாங்க. அப்படி பேக்கரிக்கு வந்துட்டு இந்த காவியான்ற பொண்ணை வந்து மயக்கத்துல இருந்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா மாமாவும் அவங்களுடைய குடும்பத்தார்கள் வந்து சத்தம் போட ஆரம்பிச்சுறாங்க. இவ எதையுமே சொல்றதே கேட்க மாட்டா, நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு எதிர்மாறாக தான் பண்ணிட்டு இருக்கிறா, அந்த இடத்துக்கு போகாத போகாதன்னு எவ்வளவோ சொல்லிட்டு தான் போனேன், அப்புறம் எவ்வளவு தைரியம் இருந்தா நீ அங்கே போயிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப எல்லாரும் வந்து திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு இந்த காவியான்றவங்க என்ன பண்றாங்கன்னா எனக்கு என்ன நினைச்சுன்னு தெரியல, நான் தெரியாம போயிட்டேன், அங்கே என்னமோ இருக்குது என்னமோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே இருந்திருக்காங்க.
அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, இவங்க அந்த காவியான்றவங்களை வந்து வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்படி இந்த காவியான்றவங்களை வீட்டுக்கே கூட்டிட்டு போனது பிறகு என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா, காவியோட அப்பா அம்மா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்கங்க. உடனே என்ன பண்றாங்கன்னா, மறுநாள் காலையில விடிஞ்சது பிறகு அவங்களுடைய அப்பா அம்மா அந்த வீட்டுக்கே வந்துடுறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்தது பிறகு காவியா வந்து சத்தம் போடுறாங்க, ஏன்டி இப்படி பண்ற, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டியா, இடக்கு முடக்கா பண்ணிட்டு இருக்க, போகக்கூடாதுன்னு சொன்னா போகாம இருக்க வேண்டியதானே அப்படின்னு இருக்காங்கங்க. அப்படி எல்லாரும் திட்டினதுக்கப்புறம் அவங்களுடைய பாட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, விடுமா பொண்ணு எதுக்கோ பயந்துருக்கா, அவளை ஏன் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பிரச்சனையை வந்து அப்படியே சால்வா முடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாள் வந்து உங்களுடைய இந்த காவியான்றவங்களுக்கு நள்ளிரவு நேரத்தில் வந்து யாரோ அலற மாதிரி ஒரு சத்தமோ இல்லை இவங்களை வந்து தூக்கத்துல வந்து இப்படி எழுப்பி விடுற மாதிரி சத்தமோ அப்படின்ற மாதிரி மாறி மாறி கேட்டிருக்குங்க. அதன் பிறகு இந்த காவியாவோட பயத்தோட உச்சிக்கே கொண்டு போற மாதிரி இந்த துப்பட்டா வச்சு கழுத்தை நெரிக்கிற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சு இல்லையா. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாளைக்கு பிறகு வந்து இவங்களுடைய காவியா மற்றும் அவங்களுடைய குடும்பத்தார்கள் என்ன பண்றாங்கன்னா, எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அன்றைய கிழமை பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்க இவங்க எல்லாருக்குமே தூக்கி வாரி போடக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சமயத்துல இந்த காவியான்றவங்க வந்து அப்படி சாப்பிட்டுட்டு இருக்க அந்த கையை வந்து ஒரு பக்கமா அப்படி இழுத்துருக்காங்க. உடனே இவங்க எல்லாரும் உத்து பார்த்துருக்காங்க. அந்த காவியான்றவங்களுடைய கண் வந்து அப்படியே அந்த விழிக்கு மேல அப்படியே போயிருச்சுங்க. அவங்களுக்கு ஏதோ இருட்டிட்டு வர மாதிரி இருக்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேசிக்கிட்டே இருக்கிறப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா அப்படியே ஃபிக்ஸ் வர மாதிரி ஆயிடுச்சுங்க. உடனே காவியாக்கு ஃபிக்ஸே வந்துருச்சுங்க. சுத்தி இருக்கவங்க பூரா அப்படி மிரண்டு போய் பாக்குறாங்க, என்னவாச்சு ஏமா அப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பார்த்துட்டு என்ன அவங்க எல்லாம் என்ன யோசிக்கிறாங்கன்னா, அந்த காவியான்றவங்களுக்கு இந்த சின்ன வயசுல இருந்து ஒரு தடவை கூட இந்த மாதிரி நடந்தது இல்லைங்க, திடீர்னு இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிர்ச்சியோட பார்த்துருக்காங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய பாட்டி என்ன பண்றாங்கன்னா, நீங்க யாருமே அந்த பொண்ணை வந்து எதுவும் பண்ணாதீங்க, நான் அஞ்சே நிமிஷத்துல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க ஒரு பூஜை ரூம்ல போயிட்டு விபூதி எடுத்துட்டு வர்றாங்க. இவங்களுடைய பூஜை ரூம்ல குலதெய்வத்தோட விபூதி வச்சிருப்பாங்க போலங்க. அதை எடுத்துட்டு வந்து இவங்களுடைய காவியாவோட நெத்தியில பூசி விடுறாங்க. அப்படி பூசி விட்டதுக்கு அப்புறம் அந்த காவியான்றவங்க வந்து நார்மலான பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. உடனே இந்த பாட்டி உங்களோட குடும்பத்தார்களை பூரா பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இது ஒண்ணும் இல்லம்மா, காத்து கருப்போட வேலையா தான் இருக்கும், நம்ம எல்லாருமே குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம்னா இந்த பிரச்சனை முடிஞ்சிரும். அதுக்கு பிறகு அவங்க என்ன பண்றாங்கன்னா, குடும்பமா சேர்ந்து ரெண்டு காரை அரேஞ்ச் பண்றாங்கங்க. ஒரு கார்ல வந்து உங்களுடைய மாமாவோட குடும்பத்தாரும், இன்னொரு கார்ல வந்து உங்களுடைய பெரியப்பா பெரியம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களோட குடும்பத்தாரும் வந்து சேர்ந்து இந்த குலதெய்வம் கோயிலுக்கே போயிடறாங்க. அப்படி குலதெய்வம் கோயிலான அந்த நாகம்மாள் கோயிலுக்கு போயிட்டு கோயில் வாசல் முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அந்த கோயிலோட பூசாரி யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த காவியா இருக்காங்க இல்லையா, மின்னஞ்சல் அனுப்புறவங்க, அவங்களுடைய தாத்தா தாங்க. அப்படி அந்த கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரி இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே பார்த்துட்டு ஒரு இடத்துல உட்கார வைக்கிறாங்க. அப்படி உட்கார வச்சதுக்கு அப்புறம் வந்து உங்களுடைய ரிச்சுவல் ஸ்டடின்னு சொல்லுவாங்க இல்லையா, பேய்களை விரட்டக்கூடிய பூஜை, அந்த பூஜையில வந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்படி பூஜையில ஈடுபட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு பார்த்தீங்கன்னா, அப்படி அந்த நாகம்மாள் கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரி என்ன பண்றாருன்னா, அவருக்கு திடீர்னு அருள் வந்துருச்சு போலங்க. இவங்க சுத்தி இருக்கவங்களுக்கு பூரா பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, நீங்க யாரும் பயப்படாத சாமி, உங்களுக்கு நான் துணையா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஏதோ ஒரு திசையை பார்த்துட்டு கையில இருக்க விபூதி எடுத்து ஒரு அள்ளி வீசுறாங்கங்க. இதை சுத்தி முத்தி பார்த்துருக்கவங்க என்ன பண்றாங்கன்னா, எதுக்கு நம்ம பொண்ணு இங்கே தான் உட்காந்துருக்கா, வேற ஏதோ திசையை பார்த்து இப்படி வீசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அவங்க கிட்டே கேட்கலாம்னு சொல்லிட்டு இவங்க வந்து கேட்கறாங்க. அதுக்கு வந்து இந்த அருள் இறங்கின அந்த பூசாரி வந்து எதுவுமே பேசலைங்க.
அப்படி அந்த எதிர் திசையில யாருமே இல்லாத இடத்த வந்து விபூதி பூசினாங்க இல்லையா, அந்த இடத்த பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, என் பொண்ணை எனக்கு பார்த்துக்க தெரியும், நீ பேசாம இந்த இடத்த விட்டு போயிரு, அவ்வளவுதான், இல்லைன்னா உன்னை நான் அழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா தானா பேசிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்தா காவியா மட்டும் சுத்தி இருக்கவங்க பூரா வந்து மிரண்டு போய் பார்க்குறாங்க. அவங்களுக்கு அப்பயே தெரிஞ்சிருச்சு ஏதோ ஒரு அமானுஷ்யமான ஒரு உருவம் வந்து எங்களுக்குள்ள நிற்கும் போல, அதை பார்த்து தான் அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, இந்த அருள் இந்த பூசாரி வந்து இந்த காவியாவோட நெத்தியில வந்து விபூதியை பூசி விட்டு, உனக்கு இனிமேல் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுமா, உனக்கு துணையா நான் இருப்பேன், உன் குடும்பத்துக்கு துணையா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய குடும்பத்தார்கள் பூரா சொல்லிட்டு உங்களுடைய பொண்ணை வந்து நீங்களே கூட்டிட்டு போங்க, இனி எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அருள் அந்த பூசாரி வந்து சொல்லிடுறாருங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னா, உங்களுடைய மாமா மற்றும் பெரியப்பா அந்த காவியாவோட அப்பா அம்மா என்ன பண்றாங்கன்னா, அந்த கார் எடுத்துக்கிட்டு உங்களுடைய காவியா வந்து வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்படி அருள் வந்த பூசாரி சொன்ன எல்லா விஷயத்தையுமே கேட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு கார் எடுத்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுல வந்து இவங்களுடைய மாமா மற்றும் பெரியப்பா வந்து ஒரே கார்ல ஏறிட்டாங்கங்க. அதுல அந்த காவியா மற்றும் அவங்களுடைய அத்தை இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய மாமாவோட மனைவி, எல்லாருமே இந்த ஒரு கார்ல அங்கே இருக்காங்க. இன்னொரு கார்ல அவங்களுடைய தாத்தா பாட்டி, அப்புறம் தனியாக ஒரு டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஏற்றிட்டு இவங்க வந்து வண்டியில வந்துட்டு இருக்காங்கங்க இவங்களுடைய ஊருக்கே. அப்படி கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்துக்கு இவங்க வந்துட்டு இருக்கும் பொழுது இந்த காவியாவோட பெரியப்பா இருக்காரு இல்லையா, அவர் வந்து என்ன பண்றாருன்னா இந்த காவியாவோட மாமா கிட்ட ஒரு விஷயத்தை கேட்கிறாருங்க. அப்படி என்ன கேட்கிறாருன்னா, என்னப்பா இந்த பேக்கரியோட ஓனர் கிட்ட எல்லாமே கேட்டியா, ஏன் இப்படி நடந்துட்டு இருக்குது, எல்லாமே தப்பு தப்பா நடந்துட்டு இருக்குது, இதோட நிறைய பேருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காருங்க. உடனே அவங்க மாமா என்ன பண்றாங்கன்னா உஸ் அப்படின்னு சத்தம் போட்டுட்டு பின்னாடி வந்து திரும்பி பார்த்துருக்காங்க. இந்த காவியான்றவங்க வந்து தூங்கிட்டாங்களா இல்லையா அப்படின்னு பார்த்துருக்காங்க. ஆனா அந்த காவியா வந்து அப்படி தூங்கின மாதிரி இப்படி கண்ணை மூடிதாங்க கிடந்திருக்காங்க. உடனே மாமா என்ன நினைச்சிட்டாருன்னா, ஒருவேளை காவியா தூங்கிட்டு இருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பெரியப்பா கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஒரு விஷயங்க, இந்த காவியான்றவங்க வந்து தூங்கவே இல்லை, அப்படியே கண்ணை மூடினதோட மயக்கமா இருக்கிற மாதிரி வந்து இவங்க பேசுற என்ன பண்றாங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்து கவனிச்சுட்டு தாங்க இருந்திருக்காங்க. இது தெரியாம அவங்களுடைய மாமா என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய பெரியப்பா கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்படி என்ன சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த பேக்கரி அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து இந்த பேக்கரிக்கான கட்டடத்தை வந்து அந்த கட்டட ஓனர் வந்து கட்டிட்டு இருந்திருக்காருங்க. அந்த சமயத்துல என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொண்ணுங்க ஸ்கூட்டியில வந்து அந்த பைபாஸ் ரோட்ல வந்து வந்துருக்காங்க. இந்த பேக்கரி அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு வண்டி வந்து திடீர்னு பஞ்சர் ஆயிக்குங்க. அப்படி பஞ்சர் ஆன காரணம் வந்து வேற யாரும் கிடையாதுங்க, அதே இடத்துல வந்து வழிப்பறி பண்ணக்கூடிய ஒரு கும்பல் தாங்க. அப்படி அந்த வழிப்பறி பண்ணக்கூடிய அந்த கும்பல் வந்து அந்த பொண்ணை வந்து தவறான முறையில வந்து ஈடுபட்டு இருந்திருக்காங்க. அப்படி அந்த பொண்ணை கொடூரமா கொலை பண்ணி போட்ட அந்த இடம் தாங்க இப்ப அந்த பேக்கரிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த பின்புறம். அதுக்கு பிறகு என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கொடூரமா கொலை பண்ணாங்க இல்லையா அந்த வழிப்பறி கும்பல், அவங்கள வந்து இந்த காவல்துறையினர் வழக்கா எடுத்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க போலங்க. அவங்களுக்கு ஏற்ற தண்டனை கொடுத்துட்டாங்க. ஆனாலுமே கொடூரமா அந்த இறந்து போன அந்த பெண்ணோட ஆன்மா வந்து அதே இடத்துல ஆக்ரோஷமா சுத்திட்டு இருந்திருக்காங்க. அதனால அந்த இடத்துல ஒதுங்கக்கூடியவங்க, அந்த இடத்துல போகக்கூடியவங்க, அந்த ரோட்டை கிராஸ் பண்ணக்கூடியவங்களை பூரா அந்த ஆன்மா வந்து பொசஸ் பண்ணி அவங்கள ஏகப்பட்ட டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதனால அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏரியா மக்கள் சொன்னதுனால இந்த பேக்கரி அந்த கட்டடத்தோட ஓனர் இருப்பார் இல்லையா, அவர் காதுக்கு விஷயம் வருதுங்க. உடனே என்ன பண்றாருன்னா ஏகப்பட்ட மாந்திரிகம்லாம் செஞ்சிருக்காருங்க. ஆனா இவர் எவ்வளவோ செஞ்சுமே அந்த இடத்த விட்டு இவங்க வந்து அந்த ஆன்மா வந்து வெளியே போக விட முடியலங்க.
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த ஆயுசு முடிகிற வரையும் அந்த இடத்துல தான் சுத்துவோம், இதை நம்மளால மாற்ற முடியாது. ஆனால் அந்த ஆன்மாக்கனால ரோட்டில் போகிறவங்களுக்கோ இல்லை வேற எங்கிட்டோ பிரச்சனை எதுவும் வராது. ஆனால் அது இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து யார் வந்தாலுமே அவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி அந்த மாந்திரிகவாதி சொல்லி அந்த இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல மட்டும் வட்டத்தை போட்டு ஒரு சில பூஜைகளை பண்ணி முடிச்சிருக்காருங்க. அப்படி மாந்திரிகம் செய்யப்பட்ட அமானுஷமான அந்த இடத்துல தாங்க அந்த காவியான்றவங்க வந்து கியூரியாசிட்டி தாங்க முடியாமல் அந்த இடத்துல போய் பார்க்கலாம், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. அதனால தாங்க இந்த காவியா கொண்டு வந்து இந்த பிரச்சனையும் வந்திருக்குது. இப்படி நடந்த எல்லாத்தையுமே உங்களுடைய மாமா வந்து உங்களுடைய பெரியப்பா கிட்ட வந்து சொல்லி முடிக்கிறாருங்க. உடனே இதை கேட்டால் அவங்களோட பெரியப்பா என்ன சொல்றாருன்னா, அப்ப அந்த ஆன்மா அந்த இடத்துல தான் இன்னும் இருக்குமா, இன்னும் எத்தனை பேர்த்த அந்த ஆன்மா வந்து என்ன பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, அதை காத்திருந்து தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்ரோஷமா ஒரு அதிர்ச்சியோட பேசியிருக்காருங்க. இதை எல்லாமே மயக்கத்தோட கேட்டுட்டு இருந்த காவியா என்ன பண்றாங்கன்னா, எந்த விஷயத்தையுமே அவங்க வந்து காட்டிக்கவே இல்லைங்க. அதன் பிறகு வீட்டுக்கே வந்துறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்த பிறகு இந்த காவியான்றவங்க வந்து இப்போ வரையும் கூடங்க நள்ளிரவு என்ன நடந்துச்சு, எப்படி இருந்துச்சு, அந்த அமானுஷமான நிகழ்வை நினைச்சிட்டே தான் இருந்திருக்காங்களாங்க. நிறைய பேர் ஆவிகள் மட்டும் பேய்களை வந்து பார்த்ததே இல்லை, ஒருவேளை இருக்குதோ இல்லையோ அப்படின்ற சந்தேகத்தோட இருந்திருக்காங்க. அந்த ஆவிகளை அமானுஷ்யங்களை நான் கண் கூட பார்த்ததுனால, அதோட அனுபவத்தை வந்து நான் அனுபவிச்சதுனால எனக்கு தெரியும் பிரதர், அதனால அந்த ஆன்மாக்கள் ஆவிகள் வந்து இருக்குதுன்றதை வந்து நான் முழுமையா நான் நம்புறேன். இப்போ வரைக்கும் இருட்டை பார்த்தா கூட எனக்கு வந்து பேய் ஏதோ இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோட தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்தை வந்து நமக்கு மின்னஞ்சலா அனுப்பி முடிச்சிருக்காங்க. இந்த சம்பவத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, wrong place and wrong time அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தவறான நேரத்துல வந்து தவறான இடத்துக்கு போறதாங்க. நமக்கும் அந்த இடத்துக்கு சம்பந்தமே இல்லை, அந்த இடத்துக்கு நம்ம போக தேவையே இல்லை அப்படின்னு தெரிஞ்சா அந்த இடத்துல வந்து போகாமே ஒதுங்கிடணுங்க. வீம்புக்கு நம்ம அந்த இடத்துக்கு போகணும், ஏதாவது ஒன்று செய்யணும், ஏதாவது ஒன்று பார்க்கணும், ஆர்வமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முயற்சி பண்ணோம்னா அது தவறாதாங்க முடியும். இந்த சம்பவத்தை நமக்கு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்பிய காவியாக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறாங்க. இது போன்ற தரமான சுவாரஸ்யமான த்ரில்லான நிகழ்வுடன் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் அப்சர்.